முருகனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவர் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லாத கருணை உள்ளவன், ஈடு இணை இல்லாத தெய்வமானவன். அல்லல்படும் மாந்தர்களை அயராதீர்கள், இந்த முருகனருள் இல்லாமல் நம்பி நில்லுங்கள். முருகனருள் இன்புற்று இன்பு வாழுங்கள், முருகனருள் இன்புற்று இன்பு வாழுங்கள். எங்கள் குல தெய்வமையா முருகன் தானையா, எங்கள் குல தெய்வமே முருகன் தானையா. முருகனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவர் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லாத கருணை உள்ளவன், ஈடு இணை இல்லாத தெய்வமானவன். அல்லல் படும் மாந்தர்களை அயரார்கள், முருகனின் காலை பிடித்து நம்பி நில்லுங்கள். அல்லல் படும் மாந்தர்களை அயராதீர்கள், முருகன் காலை பிடித்து நீங்கள் நம்பி நில்லுங்கள். எந்த துன்பம் எந்த இடத்தில் எப்படி போகுமோ அப்படி எப்படி அங்கேதானே போகுமா ஐயா. எங்கள் முருகனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவர் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லாத கருணை உள்ளவன், ஈடு இணை இல்லாத தெய்வமானவன். அல்லல்படும் மாந்தர்களை அயராதீர்கள், முருகனருளாலே நம்பி நில்லுங்கள். அவர் காலை பிடித்து இங்கே நம்பி நில்லுங்கள். சிவாயம் என்று சொன்னால் என்று மவாயம் ஒன்றுமில்லை. இந்திரனை இறங்கி வந்து எங்க அண்ணாமலை கைதொழுவார். அக்கினி லிங்கமையா அரகர லிங்கமையா, எங்கள் அண்ணாமலை கைதொழுவார். சிவாயம் என்று சொன்னால் ஒரு அபாயம் ஒன்றுமில்லை. யமனாய் நின்றவனே எங்க யமலிங்கேஸ்வரனே, யமனாய் நின்றவனே எங்க யமனே ஈஸ்வரனே. நிருதி லிங்கமையா எங்க காசி விஸ்வநாதா, என் காசி விஸ்வநாதா. கிரிவல பாதையிலே சித்தர்களின் நடமாட்டம். சிவாயம் என்று சொன்னால் ஒரு அபாயம் ஒன்றுமில்லை.
சிவாயம் என்று சொன்னால் என்று மண்ணாமலை கைதொழுவார் நேரண்ணாமலையாரே சூரியலிங்கமையா எங்கள் சுவிச்சித்தை கொடுப்பவனே சூரியலிங்கமையா வருணலிங்கனையா வருணலிங்கமையா உன்னை வரவைக்க இருக்கமையா. கிரிவல பாதையிலே எங்க சித்தர்களின் நடமாட்டம், எங்க சித்தர்களின் நடமாட்டம். வாய்வு லிங்கமையா எங்கள் அண்ணாமலை கைதொழுவார், எங்க உண்ணாமலையம்மையும் கைதொழுவார். குபேரலிங்கமையா குபேரலிங்கமையா எங்க அண்ணாமலை கைதொழுவார். ஈசானலிங்கமையா எங்கள் அண்ணாமலை கைதொழுவார். ஓம் நம சிவாய. ஓம் சிதம்பரதாசனே தில்லை நடராஜனே சிவகாமி நேசனே வா, உன் நடனத்தை காணவே நாடி வந்தம் தேவனே நலம் பெற அருளே தா. கட்டுக்கட்ட வீரகினை சுமந்து நீ களத்திரவு விற்று வந்த சிவனே, என் கைலங்கிரிநாதனே சிவனே நீயே சமநிறம் பூசிக்கொண்டு நின்றாய். உன் நடனத்தை காணவே நாடி வந்தம் தேவனே நலம் பெற அருளே தா. ஓம் சிதம்பரதாசனே தில்லை நடராஜனே சிவகாமி நேசனே வா, ஓம் கட்டுக்கட்ட வீரகினை களத்தெரு விற்று வந்த கைலங்கிரிநாதனே வா. சாம்பல் நிறம் பூசிக்கொண்டு நின்று உன் கட்டழகை காட்டிக்கொண்டு சென்றான். சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கராவா, உன் நடனத்தை காணவே நாடி வந்தம் தேவனே நலம் பெற அருளேத்தாம். கைலாயங்கிரியின் அரசே என்னை கை கொடுக்கும் தெய்வம் நீயே, உன்னையே நம்பினேன் உன்னையே நம்பினேன் நடராஜ பெருமானே, உன் நடனத்தை காணவே நாடி வந்தம் தேவனே நலம் பெற அருளேத்தாம்.